பாருங்க எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அதே போல் உள்ளே இருக்க மசாலாலாம் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு எண்ணெய் சுத்தமாக குடிக்கலை பாருங்கள் உள்ள இறங்கவே இல்லை பாருங்கள் ப்ரெட்டில் இதே போல் வீட்டில் ஈவினிங் டைமில் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு மேலே இருக்க தோல் எடுத்து வச்சுருக்கேன் நீங்கள் வந்து சின்ன உருளைக்கிழங்காக இருந்தால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க இப்போ வந்து இது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம் பாருங்கம்மா உருளைக்கிழங்கு இதே போல் நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க நான் வந்து மூணு முட்டை எடுத்து வேக வச்சு மேலே இருக்க தோல் எடுத்து வச்சுருக்கேன் இப்போ வந்து இதை இப்படி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க மஞ்சள் கரு வந்து எடுத்துடலாம் மூணு முட்டையுமே இதே போல் கட் பண்ணி உள்ளே இருக்க மஞ்சள் கரு எடுத்துருங்க இதை போல் எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம சீவல் மனை வச்சு நல்லா இதை சீவல் போட்டுக்கலாம் இதே போல் இருக்கிற முட்டையெல்லாம் நல்லா சீவல் போட்டு வச்சுக்கோங்கம்மா பாருங்கள் முட்டை வந்து இதே போல் சீவல் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாமா பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துலாம் எண்ணெய் சூடானதும் ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன் இதை சேர்த்துக்கலாம் ஒரு துண்டு இஞ்சி எடுத்து நல்லா சீவல் போட்டு வச்சுருக்கேன் இதையும் சேர்த்துக்கலாம் கூடவே மூணு பச்சை மிளகா பொடியை நறுக்கினது இதையும் சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு இது மூணும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடணும் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வர டைமில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன் இதையும் சேர்த்துக்கலாம் அதே போல் வெங்காயமும் நல்லா பொடியை கட் பண்ணிவிடுங்க இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம் பாருங்கள் வெங்காயம் பூண்டு பச்சை மிளகாலாம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும் இப்போ வந்து அடுப்பு தீ குறைச்சி வச்சிடலாம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துலாம் மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம் கரம் மசாலா அரை டீஸ்பூன் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்கம்மா மிளகாய் தூள் வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்துருங்க இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வேக வச்சு உருளைக்கிழங்கு பிசைஞ்சு வச்சிருக்கோம் இந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம் உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருங்க இதில் வந்து தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது அப்படியே வந்து நல்லா மசாலாவோட உருளைக்கிழங்கு நல்லா ஒட்டணும் அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க முட்டை வேக வச்சு திருகி வச்சுருக்கோம் அந்த உள்ளே இருக்க மஞ்சள் எடுத்துவிட்டோம் நீங்கள் வந்து முட்டை இஷ்டப்பட்டால் சேர்த்துக்கலாம் இல்லைன்னா வந்து விட்டடலாம் வெஜ்ஜி சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் அப்படியே செய்யலாம் இல்லைன்னா வந்து முட்டை தேவைப்பட்டால் நீங்கள் முட்டை சேர்த்துக்கலாம் பாருங்கள் முட்டையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருங்க இப்போ வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் கூடவே பொடியென்ன இருக்குன்னு கொத்தமல்லி கொஞ்சம் இந்த டைமில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் அவ்வளோதாம்மா கொஞ்ச நேரம் இதை ஆறட்டும் இப்போ வந்து நான் பிரெட் எடுத்துருக்கம்மா ப்ரெட்டு வந்து நல்லா சாஃப்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் ஹார்டான ப்ரெட்டாக வாங்கிக்கோங்க இப்போ வந்து இதை சுற்றி இருக்க இந்த ப்ரௌன் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் இதே போல் அந்த ப்ரௌன் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க பாருங்கம்மா கட் பண்ண பீஸு இது வந்து ஒரு தவாலை போட்டு நல்லா சூடு பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கினா இதே வந்து ப்ரெட் தூளாக நம்ம வச்சுக்கலாம் இல்லைனா வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ் கூட நம்ம எடுத்துக்கலாம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம் இப்போ வந்து இது நல்லா நொறுக்கிடலாமா இப்படி நொறுக்குனாலே நல்லா நொறுங்கிடும் கான்ஃப்ளெக்ஸில் செய்யும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் ப்ரெட் டூலில் பண்ணும் போது கொஞ்சம் கிறிஸ்பி கம்மியாக இருக்கும் அவ்வளோதான் வித்தியாசம் இந்த அளவுக்கு நல்லா நொறுக்கி எடுத்துக்கோங்க இப்போ நம்ம கட் பண்ண ப்ரெட் எடுத்து ஒரு பீஸ் வச்சிடலாம் இதுக்கு மேலேயே சீஸ் வச்சுக்கலாம் சீஸ் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வச்சுக்கலாம் இல்லைன்னா அப்படியே கூட செய்யலாம் இப்போ ஒரு ப்ரெட் எடுக்கலாம் இதை வந்து லைட்டாக அப்படி திரட்டி வச்சுக்கோங்க நாலு பக்கமும் நல்லா திரட்டிவிடுங்க இப்போ வந்து இது மேலே வச்சுக்கலாம் வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க இது கூடவே டொமேட்டோ சாஸ் இது வந்து கொஞ்சமாக வச்சு இப்படி வந்து நல்லா தேய்ச்சி விட்ருங்க நாலு பக்கமும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க இதுக்கு மேலேயே நம்ம செஞ்சுருக்க உருளைக்கிழங்கு மசாலா வச்சிடலாம் நல்லா வந்து எல்லா பக்கமும் வர அளவுக்கு நல்லா தேய்ச்சி விட்ருங்க அடுத்த ப்ரெட் எடுத்து இதுக்கு மேலே வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிடுங்க அவ்வளோதான் ஒரு ஒரு பீஸாக இதே போல் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க பாருங்கம்மா நம்ம வந்து சீஸ் வச்சு செஞ்சுருக்கோம் இப்போ வந்து சீஸ் இல்லாமல் ப்ரெட்டு வந்து நான் செஞ்சு காட்டுறேன் இப்போ வந்து ஒரு பீஸ் வச்சுக்கலாம் இது மேலவே டொமேட்டோ சாஸ் வச்சு நல்லா எல்லா பக்கமும் நல்லா அப்ளை பண்ணிடுங்க அதாவது சீஸ் விரும்பாதவங்க நீங்கள் இதைப்போல் செஞ்சுக்கலாம் இதுக்கு மேலே உருளைக்கிழங்கு மசாலா எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்ருங்க இதுக்கு மேலவே ப்ரெட்டும் மேலே வச்சுருங்க சீஸ் வச்சோமா மூணு பிரெட் வரும் சீஸ் வைக்கலன்னா ரெண்டு பிரெட்டிலே முடிஞ்சிடும் இதே போல் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க இப்போ வந்து ஒரு பீஸ் எடுத்து வச்சுக்கலாம் இதைப்போல் சென்ட்ராக கத்தி வச்சு நல்லா வந்து அழுத்தி பிடிச்சிக்குங்க இப்போ வந்து ரெண்டாக அப்படி எடுத்துருங்க இதே போல் இருக்கிற ப்ரெட்டெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க போல் வேணுனாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம் இப்போ ஒரு பவுலில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா எடுத்துருக்கேன் இது கூடவே கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்குங்க லைட்டாக உப்பு இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது அதே போல் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது இந்த அளவுக்கு கெட்டி கெட்டியாக இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை எடுத்து மைதாவில் இப்படி பெரட்டி எடுத்துக்கோங்க அவ்வளோதான் நம்ம நுறுக்கி வச்சுருக்க கார்ன்ஃப்ளெக்ஸில் இதை வந்து இப்படி போட்டு புரட்டி எடுத்துக்கோங்க நீங்கள் கார்ன்ஃப்ளெக்ஸ் இல்லைன்னா ப்ரெட் தூள் கூட பண்ணிக்கலாம் இப்படி எடுத்து மேலே போட்டுருங்க அதே போல கார்ன்ஃப்ளெக்ஸ் வந்து எல்லா பக்கமும் நல்லா போட்டு விடணும் பிரெட் தூள் யூஸ் பண்ணாலும் இதே போல தான் அவ்வளோதான் இதே போல ஒரு ஒரு பீஸாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்கம்மா இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம் கடாயில பொறிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க எண்ணெய் வந்து ஃபர்ஸ்ட் நல்லா சூடாகணுமா எண்ணெய் சூடானதும் இது சேர்க்கும் போது நீங்க அடுப்பு தீ வந்து மீடியமான அளவில் வச்சிடணும் ஃபாஸ்டா வைக்கக்கூடாது ஏன்னா மேலே வந்து உடனே கருகிடும் ஒரு ஒரு பீஸா சேர்த்துலாம் சேர்க்கும் போது பார்த்து சேருங்கம்மா ஒரு பக்கம் வந்து நல்லா செவந்து வரட்டும் அதுக்கப்புறம் திருப்பி விடுங்க இப்போ வந்து திருப்பி விடுங்க அப்படியே பாருங்கள் ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு ஒரு டார்க் ப்ரௌனாக வரும் அந்த டைமில் நம்ம எடுத்துடணும் அவ்வளோதான் இந்த டைமில் நம்ம எடுத்துடலாம் இதே போல் இருக்கிற ப்ரெட்டெல்லாம் பொறிச்சு எடுத்துக்கங்கம்மா அவ்வளோதாம்மா ஈவினிங்கில் டீ கூட வச்சு சாப்பிட்ற மாதிரி ப்ரெட்டை வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறது நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்கும் எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்கம்மா